ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் வலிகள். இங்கு பலருக்கு வாழ்க்கை துணை சரியாக அமையாவிட்டாலும் அவர்கள் ஒன்றா சேர்ந்து வாழ்வது தன் பிள்ளைகளுக்காகத்தான். தான் இல்லாவிட்டால் பிள்ளைகள் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற பயத்தில் சேர்ந்து வாழ்கிறார்கள். மரங்கள் கூட இலைகளை இழந்து தான் தன் தன்னை புதுப்பிக்கும். அதுபோல கஷ்டங்கள் தான் நம் வாழ்க்கையை புதுப்பிக்கும். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில நேரங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை நம் உறவுகளே நமக்கு உணர்த்தி விடுகிறது. உன்னை ஒருவர் தூக்கி எறிந்தால் விழுந்த இடத்தில் நீ மரமாகு. எறிந்தவன் அண்ணாந்து பார்க்கட்டும் உன்னை. உன் தாய் தந்தையின் அருமை நீ வளரும்போது தெரியாது, உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போதுதான் தெரியும். பத்து நண்பன் கற்றுத் தருவதை ஒரு எதிரி கற்றுத் தருவான். பத்து எதிரி கற்றுத்தருவதை ஒரு நம்பிக்கை துரோகி கற்றுத்தருவான். விருப்பம் போல் வாழ்பவர்களை விட இங்கு விதி என்ன வாழ்பவர்களே அதிகம். ஆண்களோ பெண்களோ எதுவும் சரியாக அமையாவிட்டால் மீதமுள்ள வாழ்க்கை நரகம்தான்.
கணவனின் அழகு அவன் சம்பாதித்து கொடுக்கும் பணத்திலும் பொருளிலும் இல்லை, அடுத்தவர்கள் முன்னாடி மனைவிக்கு கொடுக்கும் மரியாதைதான். படித்ததில் பிடித்தது. நான் தெய்வத்திடம் வேண்டினேன், என் அப்பாவைப் போல் பார்த்து கொள்ள ஒரு கணவர் தேவை. தெய்வம் சொன்னது, மிகவும் பேராசை கொள்கிறாயோ, அப்பா அப்பாதான். படிப்பின் முக்கியத்துவம். இன்று நீ தலைகுனிந்து படித்தால் நாளை நீ தலை நிமிர்ந்து வாழலாம். படிக்கும் புத்தகங்களே உட்காரும் நாற்காலியை தேர்வு செய்கிறது. கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மை. மனிதர்கள் விரும்புவது அழகிய குணத்தை அல்ல, அழகிய உருவத்தை. கடைசியில் நமக்கென்று வருவது நமது பெற்றோர்கள் மட்டும்தான். மரியாதை கிடைப்பது உங்களுக்கல்ல, உங்கள் பணத்துக்கு மட்டும்தான். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய்.